நம்மளுடைய ஆன்டி அக்னி கிட் எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய பேர் வெளியில வெயில்ல அலையறாங்க, அதிகமா பொல்யூஷனால பாதிக்கப்படுறாங்க. இதனால முகம் வந்து ஃபர்ஸ்ட் டேன் ஆயிடுது, முகம் நல்லா கருத்து போன மாதிரி இருக்கு. இந்த கருத்து போன முகத்தை நல்ல பிரைட்டா கொண்டு வர்றதுக்கு இன்ஸ்டன்டாவே டேன் ரிமூவ் பண்றதுக்கு நம்மளுடைய பீட்ரூட் ஃபேஸ் பேக்கை பயன்படுத்தலாம். வாரத்துல 2 முறை 3 முறை பயன்படுத்தலாம். அதே மாதிரி முகத்துல பருக்கள் அதிகமா இருக்கு, பிக்மெண்டேஷன் இருக்கு, கண்ணை சுற்றி கருவளையம் இருக்கு, வாயை சுற்றி கருமை இருக்கு அப்படின்னா நம்மளுடைய Anti acne and pigmentation பேக்கை ட்ரை பண்ணலாம். இதுவுமே நீங்க வாரத்துல 3 தடவை ட்ரை பண்ணலாம். இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே பேக்ல இருக்கு. காய்ச்சாத பாலோட மிக்ஸ் பண்ணிட்டு நைட்ல படுக்க போறதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணிட்டு ஒரு 10 நிமிஷம் விட்டுட்டு முகத்தை வாஷ் பண்ணி பாருங்க. சூப்பரான ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஆண்கள் பெண்கள் தாராளமா பயன்படுத்தலாம். அடுத்ததா குங்குமாதி ஆயில். நம்மளுடைய குங்குமாதி ஆயிலுடைய ஒரு ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆயுர்வேத முறைப்படி தயாரிக்கப்பட்டது. 1% கூட கெமிக்கல் எதுவுமே கிடையவே கிடையாது. கிட்டத்தட்ட 26க்கும் மேற்பட்ட மூலிகைகள் எல்லாமே சேர்த்து அவ்வளவு ஒரு பர்ஃபெக்டா ரெடி பண்ணப்பட்டது இது. ஆட்டுப்பால், மஞ்சிஸ்தா, லிகோரைஸ்ன்னு சொல்லக்கூடிய அதிமதுரம், தசமூலா, குங்குமப்பூ, இந்த மாதிரி எல்லாமே சேர்த்து தயாரிக்கப்பட்டதுதான் நம்மளுடைய குங்குமாதி ஆயில். நைட்ல டெய்லியுமே நீங்க தடவிட்டு படுக்கலாம். உங்களுடைய ஸ்கின் ஆயில் சருமமா இருந்துச்சுன்னா அப்ளை பண்ணிட்டு ஒரு half an hour 1 hour விட்டுட்டு நீங்க வந்து முகத்தை வந்து வாஷ் பண்ணிடலாம். ஆனா நைட்ல மட்டும்தான் குங்குமாதி ஆயிலை பயன்படுத்தணும். ஏன்னா இது ஆயுர்வேத முறைப்படி தயாரிக்கப்பட்டது அப்படின்றனால சூரிய ஒளி படக்கூடாது. நைட்ல ஒரு ஸ்கின் கேர் ரொட்டீனா நீங்க இந்த குங்குமாதி ஆயிலை பயன்படுத்திட்டு வரும்போது உங்களுடைய ஸ்கின்ல இருக்கக்கூடிய அந்த பிக்மெண்டேஷன், மெலாஸ்மான்னு சொல்லக்கூடிய மங்கு, கண்ணை சுற்றி உள்ள கருவளையம், ரிங்கிள்ஸ் இது எல்லாமே மறைய ஆரம்பிச்சு ஸ்கின் நல்லா க்ளோவா சூப்பரா இருக்கும்.